Hello, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் நேமிங்கோட ஸ்டார்டிங் லெட்டர் ஏல ஆரம்பிக்குதா? உங்களோட birth date 1, 11, 21 and 31 இந்த டேட்ஸில் இருக்கா? இது உங்களுக்கான 2026 new year tarot reading. இந்த ரீடிங் ஒரு ஜென்ரல் ரீடிங், உங்களுக்கு பொருந்தினால் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வருஷத்தோட Year theme பார்த்தீங்கன்னா 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ். 2026ங்கிறது உங்களுக்கு ஒரு long term stability, family support, financial security இவையெல்லாம் பில்டாகும் வருடம். இந்த வருடம் செட்டில் ஆகணும், ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணணும், பர்மனெண்ட்டாக ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு யூனிவர்ஸ் உங்களை புஷ் பண்ணணும். இப்போ உங்களோட 2026க்கான கரியர் பார்க்கலாம். உங்களோட ஒர்க் எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கார்டு வந்து ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஸோ இந்த ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதோட கிளியரன்ஸ் கார்டு ஒன்று எடுக்கிறோம். அது குவீன் ஆஃப் கப்ஸ். இது உங்களுக்கு என்ன வந்து இது மூலமாக தெரியுதுன்னா, உங்களோட கரியரில் ஆஃபீஸ் பாலிட்டிக்ஸ், ஈகோ கிளாஷ், நான் தான் ரைட் அப்படின்ற கான்ஃப்ளிக்ட், இது எல்லாமே ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜி. ஆனால் clearance card queen of cups வந்திருக்கிறதுனால இதோட meaning emotional maturity, calm handling, யாரையும் ஃபைட் பண்ணாமலே வின் பண்ணணுன்ற பவர். ஸோ 2026இல் நீங்கள் சாஃப்டாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக வின் பண்ணுவீங்க. அடுத்தது உங்களோட ஃபைனான்சஸ் பற்றி பார்ப்போம். உங்களோட பண வரவு எப்படி இருக்கும்? ஸோ உங்களோட மணி ஃப்யூச்சர் வந்து எப்படி இருக்கும் இந்த 2026இல்? ஸோ இந்த கார்டு வந்து த சன். இது வந்து ஃபினான்ஸுக்கு இது ஒரு எக்ஸலண்ட்டான கார்டு. 2026இல் income clarity, happiness with money, அதாவது உங்களோட பண வரவு உங்களுக்கு சந்தோஷத்தையும் தரக்கூடும். சேவிங்ஸ் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ், ஒரு சாதிச்சிட்ட ஒரு ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. உங்களில் சில பேருக்கு போனஸ் கிடைக்கலாம், புது வருவாய்க்கான ஒரு சோர்ஸ் இருக்கலாம், நியூ இன்கம் சோர்ஸ், ஒரு ஃபைனான்ஷியல் ரிலீஃப், பண பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு ஒரு தீர்வு, இது எல்லாமே உங்களில் சிலருக்கு கிடைக்கலாம்.
மணியை பொறுத்தவரையில் எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய வருஷம் இது. இப்போது பேர் ஏல ஆரம்பிக்கக்கூடியவங்களோட லவ் லைஃப் வந்து எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா த ஹர்மிட். லவ்ல டீப் எனர்ஜி இருக்குது. இந்த கார்டு சொல்கிறது என்னென்னா இன்னர் ஹீலிங், எமோஷ்னல் இன்ட்ரோஸ்பெக்ஷன். அதாவது நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க உங்களோட மனசளவில் எது தப்பு, எது ரைட்டு, என்ன செய்யணும், உங்களோட செல்ஃப் ரியலைசேஷன் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வருஷம் இது. இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு தேவையா அப்படின்ற கேள்விக்கு நீங்கள் உங்களுக்குள்ளேயே விடை தேடுவீங்க. உங்களில் சிலருக்கு அலோன் டைம் வந்து தேவைப்படும், அதாவது தனிமை தேவைப்படும். ஒருவேளை நீங்கள் எமோஷ்னலி ட்ரெயின்டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா அதை விட்டு நீங்கள் தூரமாக விலகுவீங்க. ஏன்னா இதுக்கு கிளியரன்ஸ் கார்டு வந்து கிடச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 ஆஃப் கப்ஸ். ஸோ உங்களோட முடிவு வந்து தப்பாக இருக்கக்கூடிய தருணங்களில் அந்த காதலை விட்டு நீங்கள் வந்து விலகி போகிறதுக்கு முடிவெடுப்பீங்க. இது வந்து உங்களுக்கு எந்த விதமான தோல்வியும் இல்லை, லாஸும் இல்லை. இது உங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட், உங்களுக்கு ஒரு சோல் க்ரோத், இதுக்கான வருஷம் இது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஆன்மா வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில், வளர்ச்சி பாதையில் வந்து லவ்வை பொறுத்த வரைக்கும் பயணிக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உங்களோட ஹெல்த் எப்படி இருக்கும், உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்திருக்க கார்டு பேஜ் ஆஃப் வான்ஸ். இது அர்த்தம் என்னென்னா உங்களோட எனர்ஜி லெவல் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகலாம். அதுக்கு என்ன மீனிங்னா உங்களோட மோட்டிவேஷன் வந்து லோவாக இருக்கலாம், நீங்கள் ரொம்ப லேசியாக இல்லைன்னா பேர்ன் அவுட்டாக வந்துட்டு ஃபீல் பண்ணலாம். உங்களோட உடம்பு வந்து அது கொடுக்குற சிக்னலை வந்து நீங்கள் இக்னோர் பண்ணுவீங்க. ஸோ இது மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அட்வைஸ் என்னென்னா மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு தேவையான அத்தனை வழிகளையும் வந்து பாருங்கள். உங்கள் எனர்ஜியை வந்து பாதுகாக்க ட்ரை பண்ணுங்க.
நீங்கள் வந்து பேர்ன் அவுட் ஆறீங்க அப்படின்னா, அதாவது ஓவராக வேலைப்பழு, இல்லைன்னா உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து உங்களோட பொறுப்புகள்னால வரக்கூடிய உங்களோட தளர்வு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கணும். அது பேலன்ஸ் பண்ண பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து நிறைய வேலைகள் இருந்ததுன்னா அதை மற்றவங்களுக்கும் வந்து பகிர்ந்து கொடுக்க பாருங்கள். அது மூலமாக உங்களோட ஹெல்த் வந்து பாதுகாக்கப்படும். ஒரு நியூ ரொட்டீன் வந்து உருவாக்குங்க. நீங்கள் பண்ணக்கூடிய மூமெண்ட்ஸ் வந்து சின்ன சின்னதாக பண்ணுங்கள். ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. உங்களோட க்ரியேட்டிவிட்டி ஸ்பார்க்கை வந்துட்டு புதுப்பிங்க. இப்போ இந்த 2026ஓட பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது லெட்டர் A நேமில் ஆரம்பிக்கக்கூடியவங்களோட 2026 tarot readings plus உங்களோட birth date 1, 11, 21 or 31 இருந்தால் இந்த ரீடிங் உங்களுக்கு. ஸோ பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 of Wands. 2026இல் biggest challenge decision making. நீங்கள் முடிவெடுக்கிறது. நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுருந்துருப்பீங்க. அதாவது பாதுகாப்பான ஒரு இது, நீங்கள் மேற்கொண்டு முன்னேறாகாமல் இருக்கிற இடத்துலையே இருக்கிறது. இன்னொன்று வந்து தைரியமாக உங்களுக்கு தெரியாத ஃப்யூச்சரில் வந்து என்ன தெரியாத ஒரு இது அன்னோன் இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறது தைரியமாக. இதுக்கு ரெண்டுமே நீங்கள் பண்ணாமல் முடிவெடுக்காமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த 2026இல் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். நீங்கள் ஆல்ரெடி தங்கி இருக்கிற அதே நிலையில் இருக்கணுமா உங்கள் சேஃப்டி ஜோனில், இல்லை நீங்கள் அதை தாண்டி வெளில உடச்சிட்டு வந்து நீங்கள் புதுசாக வந்து ட்ரை பண்ணி அது மூலமாக முன்னேறணுமான்றது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இது ரெண்டு பட்ட நடுவுலையும் நீங்கள் இனிமேட்டு நீங்கள் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும். ஸோ ஃபைனல் கார்டு, உங்களோட 2026ஓட அவுட்கம் எப்படி இருக்கும் ஓவராலாக, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் என்ன இந்த 2026க்கு, அதுக்கு வந்திருக்கக்கூடிய tarot card wheel of fortune. So 2026ஓட முடிவில் உங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். உங்களோட வாழ்க்கையே மாற அளவுக்கு நல்ல விதமாக ஒரு டெஸ்டினி ஷிஃப்ட் இருக்கும். அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், அதாவது எதிர்பாராத வாய்ப்புகள். கர்மா வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கும்.
ஸோ நீங்கள் எதையுமே வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணாமலே உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வருஷம்தான் இந்த 2026. உங்களுக்கான இப்போது A letter people, so 2026இல் உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி இருக்கும், எமோஷ்னல் மெச்சூரிட்டி இருக்கும், டெஸ்டினி ஷிஃப்ட் இருக்கும். இது எல்லாம் கொண்டு வரும் வருடம். இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த லெட்டர் ரீடிங்கில் சந்திப்போம். Thank you.